நைட் ஆனா எல்லாரும் வானத்துல இருக்கிற ஸ்டார்ஸ பார்த்து யோசிப்போம், நாம யாரு, இந்த யூனிவர்ஸ்ல நம்ம இடம் என்ன அன்னு. ஆனா அதை விட பெரிய செம த்ரில்லிங்கான கதை ஒண்ணு இங்க நம்ம பூமியிலேயே நடந்திருக்கு. இது சும்மா இல்ல, 454 கோடி வருஷமா நடந்த கதை. உயிரே இல்லாம இருந்த ஒரு சின்ன பாறை துண்டு இன்னைக்கு நாம வீடுன்னு சொல்ற இந்த கலர்ஃபுல்லான கிரகமா பூமி எப்படி மாறிச்சுன்னு பார்ப்போம். செவ்வாய் கிரக அளவுள்ள ஒரு பொருள் வந்து பூமியில பயங்கரமா மோத, அந்த மோதல்ல உருவான சிதறல்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிற சந்திரன். கிட்டத்தட்ட 370 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருட்டு தண்ணிக்குள்ள ரொம்ப சின்ன ஒத்த செல் உயிரி பிறந்தது. சயனோபாக்டீரியான்னு ஒரு சின்ன உயிரி சூரிய ஒளியை பயன்படுத்தி நமக்கு முக்கியமான ஆக்சிஜனை காத்துல விட ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 160 மில்லியன் வருஷத்துக்கு டைனோசர்ஸ் தான் ராஜ்யம் பண்ணுச்சு. ஆனா ஒரு பெரிய விண்கல் மோதி மொத்தமா காலியாகிடுச்சு. கடைசியா ஜஸ்ட் 3 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆதி மனிதர்கள் ஆப்பிரிக்கால இருந்து வந்தோம். இத்தனை கோடி வருஷத்துல இந்த பூமி எவ்வளோ கஷ்டப்பட்டு மாறி இருக்குன்னு பாருங்க. நாம இந்த பெரிய கதையோட ஒரு பார்ட். பூமியோட இந்த பிரம்மாண்டமான பயணத்தை முழுசா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க.